எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த மண்ணிலே உங்களோடு சேர்ந்து வாழ விரும்புகிறோம். நாங்கள் பல தடவைகள் பதிவு செய்திருக்கிறோம். நாங்கள் பல தடவைகள் எல்லாம் இப்பவும் சொல்லுகிறோம், நாங்கள் இந்த மண்ணிலே வாழ விரும்புகிறோம். ஆனால் நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் எங்களுடைய தனித்துவங்கள் அடையாளங்கள் நிராகரிக்கப்படாமல் வாழ்வதற்கான ஒரு உரிமை இந்த மண்ணிலே இருக்கப்பட வேண்டும். ஒரு இனத்தை ஒரு இனம் கபலீகரம் செய்ய முடியாமல், ஒரு இனத்தை இன்னொரு இனம் அடக்காமல் இருப்பதற்கான வழிமுறை என்பது ஒற்றையாட்சிக்குள் உருவாக முடியாது. ஆனால் ஒரு நாடாக இருப்பதற்கு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பது அந்த நாட்டிலே வாழுகின்ற பல்தேசிய இனங்களை அரவணைத்து செல்வதற்கான மிகப்பெரிய பாதையாக மாறும். பட்டலந்தையில் நடந்த வதை முகாம் எல்லோருடைய இரத்தங்களையும் உறைய வைத்திருக்கிறது. அங்கே நடந்தது குற்றம் என்றால் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டும், உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், உரியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. நாங்கள் அதில் நியாயமாக அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதே போல நீங்கள் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது மேற்கொள்ளப்பட்டு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டதை ஏன் விசாரணை செய்ய நீங்கள் தயங்குகிறீர்கள்? அதே போல நாகர்கோயிலே கொல்லப்பட்ட மக்கள் மீது நடந்த படுகொலைகளை விசாரிக்க ஏன் தயங்குகிறீர்கள்? மண்டதீவிலே கொல்லப்பட்ட மக்களை பற்றி ஏன் நீங்கள் சிந்திக்க தவறுகிறீர்கள்? குமுதினி படகிலே கொல்லப்பட்டவர்களுக்கு என்ன நீதி கிடைத்திருக்கிறது? குருநகர் கடலிலே கொல்லப்பட்டவர்களுக்கு என்ன நீதி கிடைத்திருக்கிறது? கொக்கட்டி சோலையிலே கொல்லப்பட்டவர்களுக்கு என்ன நீதி கிடைத்திருக்கிறது? வாகரையிலே கொல்லப்பட்டவர்களுக்கு என்ன நீதி கிடைத்திருக்கிறது? திருகோணமலையில், நெடுங்கேணி ஒலுமடுவிலே, அம்பாறை மாவட்டத்திலே நாங்கள் கொத்து கொத்தாக பல இடங்களில் கொல்லப்பட்டு அழிக்கப்பட்ட தமிழ் தேசிய இனம் தன்னுடைய நிலங்களை இழந்திருக்கிறது. இந்த தமிழ் தேசிய இனத்தினுடைய பல இடங்கள் இன்றும் மீள குடியேற முடியாமல் இருக்கிறது. நிலங்களை வழங்குகிறார்கள் இல்லை. இது கூட ஒரு இன அழிப்பு. இன்றும் கூட தன்னுடைய சொந்த நிலத்துக்கு போக முடியாமல் வலிகாமம் வடக்கிலே மூவாயிரம் ஏக்கர் காணிகள் வரையான பிரதேசங்கள் பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவிலே அவர்கள் தொண்ணூறாம் ஆண்டிலே இடம்பெயர்ந்தார்கள். ஆனால் இன்று போக முடியாமல் இருக்கிறார்கள். காரணம், இது ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பாக தன்னுடைய சொந்த இடத்துக்கு போக முடியாமல், அவன் சொந்த நிலத்திலே வாழ முடியாமல் அந்த இனம் தடுக்கப்பட்டிருக்கிறது. குமுளமுனை, முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியிலே வீதியை அகலிக்கின்ற பணி செய்கிற பொழுது அங்கே கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மனித அடையாளங்கள், இறுதி யுத்தத்தின் பொழுது கொல்லப்பட்ட மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இவை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் பொழுது கைது செய்யப்பட்டு உயிரோடு புதைக்கப்பட்டதாக இருக்கலாம் என தடயவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். வரிப்புலி சீருடைகளோடு பெண் போராளிகளுடைய உள்ளாடைகளோடும் பெண் புலிகளுடைய இலக்கத்தகடுகளோடும் அவை அந்த குமுளமுனை புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தாக்கப்பட்ட விதத்தை கூட தடயவியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். அவருடைய வாய்கள் ஆவண்ட விதத்தில் அவர்கள் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய வாய்கள் திறந்தபடி இருந்தன.
எவ்வளவு படுகொலை செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அவர்கள் அரை உயிரோடு குமுளமுனையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் மனிதனுடைய ரத்தம் எவ்வளவு உறையக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. நீங்கள் எந்த இடத்திலே தமிழர் வாழுகின்ற பிரதேசங்களில் நீங்கள் மண்ணை தோண்டினால் அங்கு தமிழர்களுடைய மனித எலும்புக்கூடுகளைத்தான் காணுகின்ற பிரதேசங்களாக மாறியிருக்கிறது. பல பேர், பல குழந்தைகள் முள்ளிவாய்க்காலிலே அங்கே தமிழர் புனர்வாழ்வு கழகம் காய்ச்சி கொடுத்த கஞ்சிக்காக சின்ன சின்ன கிண்ணங்களோடு சட்டிகளோடு லைனிலே நின்ற பொழுது, வரிசையிலே நின்ற பொழுது பராஜ் குண்டுகளுக்கு அகப்பட்டு இறந்த வரலாறு அந்த மண்ணிலே நடைபெற்றது. அவை பாதிக்கப்பட்ட ஒரு இனத்தின் சார்பாக அவர்களை நேரடியாக கண்டவன் என்ற ஒரு வகையிலே நான் குறிப்பிடுகிறேன். தயவு செய்து நீதி விசாரணை என்பதை எல்லாத்துக்கும் நீங்கள் உருவாக்குங்கள், எல்லாவற்றுக்கும் கொண்டு வாருங்கள். அது அந்த மக்கள் நம்பக்கூடிய வகையில் அமைய வேண்டும். அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை தர வேண்டும். அந்த மக்கள் நம்பக்கூடிய வகையில், அது உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில், அதுதான் உண்மையான ஒரு ஜனநாயகம் உள்ள நீதியுள்ள நாட்டுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளிலும் ஜேவிபி போராளிகளாகவே நாங்கள் பார்க்கிறோம். உங்களை நாங்கள் பயங்கரவாதிகளாக பார்க்கவில்லை. ஜேவிபி போராளிகள் கிளர்ச்சியாளர்கள் என்று சொல்லப்பட்டாலும் நீங்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்ட பொழுது உங்களுக்காக இரக்கத்தோடு செய்திகளை பார்த்தவர்கள், இரக்கத்தோடு உங்களுக்காக பேசியவர்கள் நாங்கள். களனி ஆற்றிலே பல ஜேவிபி இளைஞர்கள் கழுத்து வெட்டப்பட்ட நிலையிலே வெட்டி சரித்து மிதந்து வந்த பொழுது அவற்றை பார்த்து கவலைப்பட்டவர்களில் தமிழர்கள் மிக முக்கியமானவர். பட்டலந்தவில் நடந்த ஒரு வதை முகாம், அது ஒரு உள்ள இனத்துக்குள் இராணுவத்தினால் உங்களுக்குள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் எங்கள் மீது திட்டமிடப்பட்டு எண்பது வருஷங்களாக மெல்ல மெல்ல எங்களுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய கலாச்சாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிறது, பல லட்சக்கணக்கானவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறு என்பது மிக முக்கியமானது. ஆகவே ஒரு இனத்தின் மீது இன்னொரு இனத்தின் இராணுவம் நேரடியாகவே இனப்படுகொலை செய்தது. உணவு அனுப்பாமல் இனப்படுகொலை செய்தார்கள். அவர்கள் இராணுவத்தினுடைய தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பாவித்து இனப்படுகொலை செய்தார்கள். இதெல்லாம் எங்கள் மீது நடைபெற்றது.